வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, போன வீடியோவில் சொன்ன மாதிரி சந்திராஷ்டமம் பற்றிய கூடுதலான தகவல் பற்றிய விளக்கத்தை இதில் பார்க்கலாம். சந்திராஷ்டமம்னா ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோலையும் சொல்கிறேன். சந்திராஷ்டமம் என்பது நமது ஜென்ம ராசிக்கு கோச்சாரத்தில் எட்டாவது ராசியில் பயணிக்கும் காலத்தை தான் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ சந்திராஷ்டமம் சொன்னால் நமது ராசி என்னவோ அந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல கோச்சாரத்தில் சந்திரன் பயணிக்கும் காலம் அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இப்போ ஒரு ராசி கட்டம்னு எடுத்தால் அதில் பன்னெண்டு ராசிகள் இருக்குது, அது நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் ஒரு முறை சொல்லிடுறேன். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இது எல்லாத்துக்கும் தெரியும், சரிங்களா? இப்போ இந்த ராசியில் சந்திரன் வந்து ஒரு ராசியை கடக்கிறதுக்கு, அதாவது இந்த மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டோன்னா அந்த ராசியை அவர் கடந்து ரிஷப ராசிக்கு போகிறதுக்கு ரெண்டே கால் நாட்கள் எடுத்துக்கொள்ளுது, சரிங்களா? சந்திரன் ஒரு ராசி கட்டத்தை கடப்பதற்கு ரெண்டே கால் நாள் எடுத்துக்கொள்ளுது. இப்போது அதில் ஒரு ராசின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு நட்சத்திரமாக இருக்குன்னு கேட்டால் இல்லை, அதில் வந்து ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்கும். அதாவது ஒரு ராசின்னு எடுத்தால் ஒன்பது நட்சத்திர பாதம். இப்போ மேச ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூன்று நட்சத்திரங்கள் இருக்கும். அதில் அஸ்வினி முதல் நான்கு பாதங்கள், பரணி நான்கு பாதங்கள், கார்த்திகை ஒன்றாம் பாதம், மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் வரும், சரிங்களா? இப்போ இந்த ஒன்பது நட்சத்திர பாதத்துக்கும் எவ்வளவு மணி நேரம் எடுத்துக்கொள்ளும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிடணும். இப்போ ஒரு ராசியை கடக்கிறதுக்கு அவருக்கு ரெண்டே கால் நாள் ஆகும்னு சொன்னேன். ஃபஸ்ட்டு ஒரு ராசி அப்படிங்கிறது அவர் ஒரு நட்சத்திரத்தை கடக்கிறதுக்கு இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகுது. அப்போது ரெண்டே கால் நட்சத்திரம் தான் இருக்குது, ரெண்டே கால் நாட்கள் ஆகும், ரெண்டே கால் நாள் ஆகும். அப்போ நம்ம அதை எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னா இருபத்தி நான்கு ப்ளஸ் இருபத்தி நான்கு ப்ளஸ் ஆறு அப்படி கூட்டினா மொத்தம் ஐம்பத்தி நான்கு மணி நேரம் ஆகும். ஒரு ராசியை கடப்பதற்கு ஐம்பத்தி நான்கு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு ராசியை கடக்க நம்ம டைம் எடுத்துக்கிட்டோம். ஒம்பது நட்சத்திர பாதத்தை கடக்கிறதுக்கு ஐம்பத்தி நான்கு மணி நேரம். அப்போது ஒரு ரா ஒரு நட்சத்திர பாதத்தை கடப்பதற்கான நேரம் ஆறு மணி நேரம், சரிங்களா? ஒம்பது இன்ட்டு ஆறு ஐம்பத்தி நான்கு இப்படி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நான் சொல்லிட்டேன், ஒரு ராசி கட்டத்தை கடப்பதற்கு ஐம்பத்தி நான்கு மணி நேரம், அதில் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இருக்குது, அதில் ஆறு மணி நேரம் ஒரு நட்சத்திர பாதத்தை கடப்பதற்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. இப்போ தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், சரிங்களா? இதை நம்ம அப்படி வச்சுக்கிறலாம். இப்போது ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல பயணிக்கும் காலம் அப்படிங்கிறது வந்து விருச்சக ராசியாக வரும், சரிங்களா? அஸ்வினி அப்படிங்கிறது நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம நட்சத்திரம் அப்படிங்கிறது அனுஷ நட்சத்திரம். அதாவது உங்கள் நட்சத்திரத்துலேருந்து பதினேழாவது வரக்கூடிய நட்சத்திர நாட்களை தான் சந்திராஷ்டமம் வரக்கூடிய நட்சத்திர நாள் அப்படின்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அட்டவணையில் தெளிவாக உங்களுக்கு போட்டிருக்கேன், புரியாதவங்க நான் ஒரு முறை சொல்கிறதா இருந்தாலும் சொல்கிறேன். அஸ்வினிக்கு அனுஷம், பரணிக்கு கேட்டை, கார்த்திகைக்கு மூலம், ரோஹிணி பூராடம், மிருகசீரிடம் உத்திராடம். திருவாதிரை ராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா, சாரி திருவாதிரை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம் உங்களுக்கு சந்திராஷ்டம நட்சத்திரமாக வரும். புனர்பூசம் அவிட்டம், பூசம் சதயம், ஆயில்யம் பூரட்டாதி, மகம் உத்திரட்டாதி, பூரம் ரேவதி, உத்திரம் அஸ்வினி, அஸ்தம் பரணி, சித்திரை கார்த்திகை, சுவாதி ரோகிணி, விசாகம் மிருகசீரிடம், அனுஷம் திருவாதிரை, கேட்டை புனர்பூசம், மூலம் பூசம், பூராடம் ஆயில்யம், உத்திராடம் மகம், திருவோணம் பூரம், அவிட்டம் உத்திரம், சதயம் அஸ்தம், பூரட்டாதி சித்திரை, உத்திரட்டாதி சுவாதி, ரேவதி விசாகம். இது இப்போ உங்களுக்கு அட்டவணை பார்த்தும் தெரிஞ்சிருக்கும், நானும் ஒரு முறை சொல்லிட்டேன். இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். இப்போது சந்திராஷ்டமம் நட்சத்திரம் அப்படிங்கிறது சொல்லிட்டீங்க, இது எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறது? இப்போ நம்ம எடுத்துக்காட்டு, இப்போ பூச நட்சத்திரம் இதில் வருது, கடகராசியில் வருது, சரிங்களா? இப்போ நீங்கள் ச பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க. இப்போ பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு நேர் எட்டாம் இடத்துல கோச்சாரத்தில் சதய நட்சத்திரத்தில் போகும்போது தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த இப்போ கும்பத்தில் போகும்போது உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிடலாம். இதுலேயும் நீங்கள் துல்லியமாக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த நட்சத்திர பதிவை நான் போட்டிருக்கிறேன். பூச நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் சதயம் அப்படிங்கிறது வரும். புனர்பூசம் நான்காம் பாதம்னா அவிட்டம் நான்காம் பாதத்தில் வரும். இதை நீங்கள் துல்லியமாக கால்குலேட் பண்ணிவிட்டு அந்த குறிப்பிட்ட அந்த ஆறு மணி நேரத்தில் முக்கியமான முடிவுகளை எடுக்காமல் இருந்தீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனைகள் குறைஞ்சிரும். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுதா? எந்த ஆறு ஆறு மணி நேரம் நம்ம வந்து ஒரு ஒரு முக்கியமாக ஒரு முடிவு எடுக்க போகிறோம், ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு கம்பெனி ஆரம்பிக்க போகிறோம், புதுசாக ஒரு தொழில் தொடங்க போகிறோன்னா அந்த நேரத்தில் அந்த பற்றின சிந்தனைகளை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகளுக்கு கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் ஒரு தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.